அந்த பிள்ளை வந்து என்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் ஐஐடி இதெல்லாம் போக வேண்டாமா போனோம் இல்லையா இப்ப நம்ம எல்லாம் பிராமு மேல இருக்கிற ஜாதியெல்லாம் நல்லா படிச்சு காலங்காலமா ஒரு குழு தர்மையா படிச்சுட்டு பார்த்து நல்ல வேலையில இருக்காங்க நம்மளுக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுத்துட்டேன் அதை விட மோசமா வந்து நான் நடக்கணும் இப்பதான் வந்து எல்லாருக்குமே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாருமே படிச்சுவாங்க ஏன்னா இருக்க ஒரு இருக்கிறதுனாலதான் நம்மளால போய் படிக்கிற உங்களுக்கு மத்தவரை படிச்சாடி வேலை ஏன்னா இந்த பிள்ளைங்களோ பப்பு வீட்டுல இருந்த பிள்ளைங்களோ படிக்கூடாதுன்னு நினைச்சா அது வந்து நீங்க யோசிச்சு எல்லாரும் சில பேர் வந்து வேண்டாம் மாட்டாதீங்கிறாரு சில பேரு ஒருத்தர் ரெண்டு பேரும் மாத்திட்டு இருக்கீங்க மாத்திட்டு சொல்லுங்க சில தலைவர்களோட அவங்க படிச்சிருக்காங்க அவங்க பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்களும் படிக்கணும் அதனால அதை யோசிச்சு சொல்லுங்க சரியா